ஹலோ எவ்ரிஒன், Rashmika திருமணம் இந்த இடத்தில் தான் நடக்கிறது. வாங்க என்னென்னு பார்க்கலாம். நடிகை Rashmika மற்றும் VijayDeverakonda இருவரும் கடந்த பல வருடங்களாக காதலித்து வரும் நிலையில் விரைவில் அவர்கள் திருமணம் நடைபெற இருக்க. Rashmika விஜய் நிச்சயதார்த்தம் சமீபத்தில் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் மோதிரமும் வைரலாகியிருக்கு. தற்பொழுது அவர்கள் திருமணம் எங்கே நடக்க இருக்கிறது என்பது பற்றிய ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பிப்ரவரி மாதம் உதய்பூர் அரண்மனையில் இந்த திருமணம் நடக்க இருக்கிறாம். இருப்பினும் இது பற்றி Rashmika அல்லது VijayDeverakonda தரப்பு இது பற்றி எந்த ஒரு உறுதியான தகவலையும் இன்னும் வெளிவரவில்லை. உங்களை யார் யாரெல்லாம் Rashmika மற்றும் VijayDeverakonda இவங்க திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்கள கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.